வணக்கம். நிஃப்டி மே ஃபியூச்சர்ஸ் ட்ரெண்டு வந்து மே 17, 2024 அன்று எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் 8:58, காலை 8:58. இப்போ நேற்று 22,452 என்ற நிலையில் முடிந்திருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா gift Nifty flat to higher ஓப்பனிங்க 22,477 என்கிற நிலையில் வர்த்தகமாகிக் கொண்டிருக்கிறது. இப்போ இன்றைக்கி ட்ரெண்டை பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று கேண்டலில் செக் பண்ணோம்னா இது வந்து நல்லா ஏறி இருந்தது. இது வந்து இந்த ட்ரெண்டு பார்த்திங்கன்னா என்னுடைய ஃபார்முலா அப்படி அப் ட்ரெண்டு இது நடந்துச்சு, அப் ட்ரெண்டு நடந்துச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு முந்தைய நாள் கேண்டிலை கம்பேர் பண்ணும்போது அப் ட்ரெண்டுன்னு எதிர்பார்த்தோம், அப் ட்ரெண்டு நடந்துச்சு. சரி, இன்றைக்கி higher opening, flat to higher opening. சரி, இங்கே இப்போ 22,477 ஓப்பன் ஆகுது. இப்போ இது வந்து நம்ம இந்த அப் ட்ரெண்டு கண்டினியூ ஆகணும். அப் ட்ரெண்டு கண்டினியூ ஆகிற பட்சத்தில் இது எப்படின்னா மேலே வந்து போகும் பட்சத்தில் 22,485, 22,502 என்ற நிலைகளை அடையக்கூடும். சரி, இங்கிருந்து விழுந்ததுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கணும். நம்ம மாற்றாகவும் யோசிக்கணும். அப்போ கீழே விழுந்துச்சுன்னா 22,440 உடைக்கக்கூடாது. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்போ நம்ம இரண்டு நிலைகளையும் பார்த்துட்டோம். இப்போ மேல்நிலை 22,502 கடந்தால், அது கடந்து ஹோல்ட் செய்தால் என்ன டார்கெட் பார்த்திங்கன்னா 22,686 வரையும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது என்னென்னா இவ்வளோ பெரிய டார்கெட் இருக்கும்போது என்னென்னா காளைகள்லாம் ரொம்ப அப்படியே குதூகலிச்சு என்ன செய்வாங்க, நிறையா இவ்வளோ பெரிய டார்கெட் இருக்கு ஆசைப்படுவாங்க. இது பேராசை ஆனால் என்ன ஆகுது அப்படி நிறையா குவான்டிட்டி எடுத்தாங்கன்னா ஃபால்ஸ் சிக்னல் ஏற்பட வாய்ப்புண்டு, தப்பிதமான சிக்னல் ஏற்பட வாய்ப்புண்டு. அப்போ வந்து என்னென்னா மாட்டிக்குவாங்க. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை மேற்கொள்ளுங்கள். அப்புறம் சரி, இப்போ நம்ம பாசிட்டிவ் சைடெலாம் மேலே ஏறினா எந்த நிலைகள் என்று பார்த்து விட்டோம். கீழே இறங்கினா என்ன பண்ணுறது? எப்பொழுதுமே ஒரு டிஃபென்சிவாகவும் நம்ம இருக்கணும். நம்ம எதிர்பார்க்கறது ஏற்றம், ஆனால் இறக்கம் வந்து விட்டால் என்ன செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இறங்குச்சுன்னு வைங்க. இப்போ 22,440 உடைச்சதுன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா 22,375, 22,337 வரை இவ்வளோ வாய்ப்புண்டு. இது மல்டிபிள் சப்போர்ட் லெவல்ஸ். அதற்கு பிறகு 22,278 வரை விழ வாய்ப்புண்டு. இப்போ வந்து நீங்கள் ஒரு இதை யோசித்து பார்த்தீங்கன்னா நேற்று லோயர் லெவல்லேருந்து அப் ட்ரெண்டுன்னு எதிர்பார்த்தோம். லோயர் லெவல்லேருந்து 330 பாயிண்ட் பக்கம் மேலே ஏறிச்சு. பெரிய ஏற்றம். இது உண்மையிலே ஃபண்டாஸ்டிக் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நான் நிலைகளை சொல்லிவிட்டேன், ட்ரெண்டு சொல்லிட்டேன். அதற்கு தகுந்தப்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.